ஓம் ஸ்ரீ ராமஜெயம். என் அன்பு குழந்தையே, உனக்காக நீ எதிர்பார்த்த அந்த வெற்றி செய்தியை தான் நான் உனக்காக கொண்டு வந்துள்ளேன். மங்களகரமான இந்த நாளில் உன் மனம் மகிழும்படி உனக்கான நல்ல விஷயத்தை நடத்தி முடித்து விட்டேன் என் செல்லமே. இன்னும் சற்று நேரத்திலேயே உன் மனதில் இருக்கும் சுமைகளெல்லாம் உன்னை விட்டு விலகப் போகின்றது. நம்பிக்கையோடு காத்திரு. இன்று முதல் எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடக்கும். உன்னுடைய கஷ்டங்களை பார்த்து கலங்கி நிற்காமல் கண்களை திறந்து தெளிவாக பார். உன் மன வேதனைகளை எல்லாம் உன்னிடம் இருந்து விலக்கி வைத்து நீ எதிர்பார்த்த சந்தோஷத்தை நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் மனக்கண்ணை திறந்து உனக்காக நான் ஆசீர்வதித்து கொடுக்கும் விஷயங்களை அன்போடு ஏற்றுக்கொள்ள தயாராகு என் செல்லமே. உன் மனதில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கும் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் இப்பொழுது முடிவு தர வந்துவிட்டேன். நீ மனதில் கவலைகளை சுமந்து கொண்டே இருந்தால் உன் வயிற்றிலும் வாழ்க்கையிலும் எப்படி சந்தோஷம் உருவாகும்? எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்டுதான் நான் சொல்கிறேன். என்ன நடந்தாலும் அதை என் பாதத்தில் வைத்துவிட்டு கொஞ்சம் அமைதியாகவும் தைரியமாகவும் இரு. உனக்கான நல்லதை உன் மனம் போலவே உன்னுடைய ராமபிரான் நான் நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. சில நேரங்களில் நீ நம்பிக்கையோடு பிரார்த்தனைகள் செய்தும் கூட அதற்கான பலன் கிடைப்பதற்கு உனக்கு தாமதமாகலாம். ஆனால் உன் பிரார்த்தனை ஒருபொழுதும் வீணாகாது என் செல்லமே. நம்பிக்கையோடு நீ தொடர்ந்து பிரார்த்தனை செய்தால் நிச்சயம் உன் பிரார்த்தனைகளுக்கு நான் பல மடங்கு பலன் கொடுப்பேன். அந்த வகையில்தான் இத்தனை நாட்களாக நீ வேண்டி கேட்ட ஒரு விஷயத்தை உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுப்பதற்காகத்தான் இப்பொழுது நான் உன்னிடம் வந்துள்ளேன். உன்னை யாரோ ஒருவர் குறை சொல்கிறார்களே, உன்னை குற்றம் சுமத்துகிறார்களே என்று நினைத்து அதற்காக வருத்தப்பட்டு நேரத்தை வீணாக்காமல் யார் என்ன வேண்டுமானாலும் நினைத்து கொள்ளட்டும், என்னை பற்றி எனக்கு தெரியும், என்னை பற்றி என் ராமபிரானுக்கும் தெரியும் என்று தைரியத்தோடு அவரவர் மனம் போல நினைத்து கொள்ளட்டும் என்று அவர்களை விட்டுவிட்டு உன் வாழ்க்கையை நோக்கி முன்னோக்கி நகர்ந்து போய்கொண்டே இரு. வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டால் இப்படி ஒரு சில விஷயத்தை கண்டும் காணாமல் கடந்து போய்கொண்டேதான் இருக்க வேண்டும் என் செல்லமே. வெற்றி எனும் மலை உச்சியை நீ நெருங்க வேண்டுமானால் அந்த மலையில் ஏறி போகும் பொழுது இடையில் யார் என்ன சொன்னாலும் காதில் கேட்டுக்கொள்ளாமல் தைரியத்தையும் துணிவையும் உனக்குள் வைத்துக் கொண்டு ஏறி முன்னேறி கொண்டே சென்று கொண்டிரு. மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் நெல்லிக்காயை போல சிறிது கசப்பாக இருந்தாலும் கூட அது முடிவில் உனக்கு இனிமையாக இருக்கும்படி உனக்கான விஷயங்களை நான் நடத்தி கொடுப்பேன். இப்பொழுது வேண்டுமானால் அவர்கள் உன்னை குறை சொல்லிக் கொண்டிருக்கலாம். கூடிய விரைவில் அவர்கள் உன்னை நிறைவாய் வாய் நிறைய சந்தோஷத்தோடு போற்றி பாராட்டத்தான் போகிறார்கள். எல்லாம் சரியாக நடக்கும்படி உன் வாழ்வில் உனக்காக உனக்கு துணையாக நான் இருக்க போகிறேன். நீ அதிகமாக ஆசைப்படவும் வேண்டாம், அதிகமாக கோபப்படவும் வேண்டாம். இது இரண்டுமே இருப்பதையும் இழக்க வைத்துவிடும். மனதில் ஆசைப்படக்கூடிய விஷயங்களை அடைவதற்கு முயற்சி செய். கோபப்படுவதாக நடக்கக்கூடிய விஷயங்களிலெல்லாம் கொஞ்சம் பொறுமையோடு கடந்து போக கற்றுக்கொள். கோபத்தில் ஏழையாய் இருக்க வேண்டும், அன்பில் பணக்காரனாய் அள்ளி கொடுப்பவனாய் இருக்க வேண்டும். நிச்சயமாக உன் வாழ்க்கை சிறக்கும்படி உனக்கான வழித்துணையாய் உன்னுடைய ராமபிரான் நான் இருப்பேன். மங்களகரமான இந்நாளில் உன்னுடைய ராமபிரான் உன்னை பார்க்க வந்துள்ளேன். காரணம் புரிகிறதா? கடந்த காலத்தில் நீ செய்த தவறுகளையெல்லாம் திருத்திக் கொள்வதற்காக நான் ஒரு வாய்ப்பை கொடுத்திருந்தேன். அதை சரியாக புரிந்து கொண்டு இப்பொழுது எல்லா கஷ்டங்களையும் கடந்து வர நீ புரிந்து கொண்டாய். அதனால்தான் இனி வரும் காலங்களை வசந்த காலமாக மாற்றி அமைக்க நான் முடிவெடுத்துள்ளேன். தவறு செய்தால் மட்டுமல்ல, தவறான மனிதர்களுக்கு நல்லது செய்தாலும் வருந்திதான் ஆக வேண்டும் என்ற உண்மையை புரிந்து கொண்டாய்தானே? நீ எல்லோருக்கும் நல்லதுதான் நினைத்தாய், நல்லதுதான் செய்தாய். ஆனால் உன்னிடம் இருந்து உதவி பெற்றவர்கள் கெட்டவர்களாக இருந்ததால் அவர்களின் பாவத்தையும் சேர்த்து அனுபவிக்க வேண்டியதாயிற்று. நான் சொல்வது உனக்கு புரிகிறதோ இல்லையோ? ஆனால் விரைவில் நீ எல்லாவற்றையும் புரிந்து கொள்வாய். மற்றவர்களின் நடத்தைகளாலும் செய்கைகளாலும் சொல்லக்கூடிய வார்த்தைகளாலும் உன் மன அமைதியை நீ இழந்து விடாதே என் செல்லமே. யார் என்ன சொன்னாலும் அதை பெரிதாக பொருட்படுத்தாமல், யாருடைய வார்த்தைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்காமல் உன் வாழ்வில் நீ என்ன செய்ய வேண்டும், எதை சாதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அதை நோக்கி போய்கொண்டே இரு. உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் சிறப்பாய் முடித்து கொடுப்பேன். உன் வாழ்வில் வரக்கூடிய கஷ்டங்கள் என்பது உன்னை அழிப்பதற்காக வரவில்லை என் செல்லமே. அது உனக்குள் இருக்கும் திறமையை, அது உனக்குள் மறைந்திருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வர நான் தான் உனக்கு கொடுக்கிறேன். முதலில் கஷ்டமாக தெரியக்கூடிய இந்த விஷயங்கள் மூலமாக உன்னுடைய இஷ்டங்கள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. வாழ்க்கையில் நீ முக்கியமாக கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? உனக்கான நல்ல நேரம் வரும் வரையிலும் மற்றவர்கள் தரக்கூடிய வழியை பொறுத்து கொள்ள வேண்டும் என்பதுதான். மற்றவர்கள் தரக்கூடிய வழியை பொறுத்து கொள்ள வேண்டும் என்பதுதான். என்ன நடந்தாலும் கொஞ்சம் பொறுமையோடு காத்திரு. வலியும் வேதனையும் மறைந்து போய் வலிமையும் துணிவும் உனக்குள் உருவாகும். அதற்கு பிறகு நேரடியாக நீ சந்தோஷத்தையும் வெற்றியையும் பெற்று விடுவாய் என் செல்லமே. ஒன்றை பெற வேண்டும் என்றுதானே ஆசைப்படுகிறாய்? இறுதி வரை போராடு.
அதை அடைவதற்கு முன் வரும் தோல்வியையோ கஷ்டத்தையோ பெரிதாக நினைத்து புலம்பவும் வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம். நிச்சயமாக நீ நினைத்ததை, நீ ஆசைப்பட்டதை நான் நடத்தி முடித்துக் கொடுப்பேன் என் செல்லமே. எல்லார் மனதில் என்ன இருக்கின்றது என்று தெரியாமல் நீ பேசாதே. ஏனென்றால் எல்லாருக்கும் மனது இருக்கிறது. எல்லோரும் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு கோணத்தில் சிந்திப்பார்கள். அதனால் நீ யாரிடம் எதை பேசுவதாக இருந்தாலும் அதை பற்றி அவர்கள் என்ன யோசிப்பார்கள் என்று யோசித்துக் கொண்டே நீ பேச வேண்டும். உனக்கு மனம் இருக்கிறது, உனக்கு சிந்தனை இருக்கின்றது என உன் மனதில் பட்டதையெல்லாம் பேசிக்கொண்டே போய்விடாதே என் செல்லமே. ஏனென்றால் நீ நல்லதே நினைத்து சொல்லிக் கொண்டிருப்பாய். ஆனால் அவர்கள் அந்த விஷயத்தை எப்படி யோசிப்பார்கள் என்று சொல்ல முடியாதல்லவா? அதற்காகத்தான் அளவோடு பேசு, ஆராய்ந்து பேசு என்று நான் சொல்கிறேன். முடங்கி மூலையில் உட்கார்ந்து விடாமல் எல்லாம் சரியாகும் என்று உனக்குள் தன்னம்பிக்கையை ஊட்டிக்கொண்டு உன் வேலைகளையும் முயற்சிகளையும் கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக செய்து வா. தவறாய் நடந்து போன விஷயத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டே இருப்பதை காட்டிலும் சரியாய் நிகழ்ந்து நீ பாராட்டு பெற்ற விஷயங்களை அடிக்கடி நினைத்துக்கொள். நிச்சயம் உன் வாழ்வில் மகிழ்ச்சி கிடைக்கும்படி நான் செய்வேன் என் செல்லமே. எல்லோரும் சரியான நட்பையும் உறவையும் சரியான நல்ல மனிதர்களை கண்டுபிடிக்கத்தான் முயற்சிக்கிறார்களே தவிர யாரும் சரியான ஆளாக இருக்க முயற்சிப்பதே இல்லை. முதலில் உங்களுக்கு நீங்கள் சரியான நபராக மாற்றிக்கொள்ளுங்கள். முதலில் உங்களுக்கு நீங்கள் சரியான நபராக மாறிக்கொள்ளுங்கள். அதற்கு பிறகு உங்களுடன் வந்து சேருபவர் நல்ல நபராகவும் உறவாகவும் நிச்சயம் இருப்பார். உன் வயதை வைத்து நீ பெரிய ஆள் என்று நான் சொல்ல மாட்டேன். உன் வயதை காட்டிலும் உன் குணம்தானே மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாய் விளங்கும். உன் குணமானது எல்லோருக்கும் நல்லதாக நினைக்கக்கூடிய நல்ல குணமாக இருக்கும்படி பார்த்துக்கொள். யாருடைய வாழ்க்கையையும் போல் உன் வாழ்க்கை அமைய வேண்டாம். யாரிடமும் இல்லாத தனித்துவமான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்படு. நீ நினைத்தது போலவே அன்பான அருளான செல்வ வளத்தோடு மிக்க வாழ்க்கையை உனக்கு அமைத்து கொடுப்பேன். உன்னை சுற்றி இருந்து கொண்டு பொய்யை உண்மை போல பேசிக் கொண்டிருக்கும் சில மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த பொய்யாலேயே அந்த வாழ்க்கையை அவர்கள் இழப்பார்கள். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களில் யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், யார் உண்மையே பேசுகிறார்கள், யார் பொய் பேசி நடிக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொண்டு நட்பு கொள்ள பழகு. எல்லாமே உன் வாழ்வில் நல்லதாகவே நடக்கும். உனக்கு நானே துணை இருப்பேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உனக்கு வெற்றிகரமாக நடத்தி கொடுத்து அருள்பாலித்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஓம் ஸ்ரீ ராமஜெயம். நன்றி.